நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜஹாங்கீர் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும்னு. யானை என்பதைத்தான் ஆனைன்னு சொல்லியிருப்பாங்க. உருவத்தில் பெரிய யானைக்கு ஒரு காலம் வந்தா உருவத்தில் சிறியதாக இருக்கும் பூனைக்கும் நல்ல காலம் வரும் உண்டுன்னு நாம பொத்தாம்பதுவா ஓர் அர்த்தத்தை கற்பிக்கிறோம். அதில் உண்மையும் இருக்கு. உனக்கு ஒரு நல்ல காலம் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு நல்ல காலம் வராமலா போயிடும்னு கெட்டவன் நல்லவன் வறியவன் வசதியானவன்லாம் பேசிக்கிறது உண்டு. ஆனால் நமது தமிழறிஞர்கள் உள்ளார்ந்து பார்த்து இன்னொரு அர்த்தத்தையும் எடுத்து சொல்றாங்க. ஆனை பூனை இதுதான் முக்கியமான வார்த்தைகள். இதை மெதுவா உச்சரித்து பார்த்தா விளங்கும். ஜஹாங்கீர் ஐயா, நமது உணவுகளில் இவை இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இன்றைய உணவு முறையில் அரிசியின் தாக்கம் தென்னாட்டிலையும் கோதுமையின் தாக்கம் வடநாட்டிலையும் ஏகத்துக்கு இருக்கு. இன்றைய நமது உணவு முறைகள் தான் நமக்கு சர்க்கரை நோய் என்ற மிக பெரும் சிரமத்தை கொண்டு வந்திருக்கு. சர்க்கரை என்றவுடன் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது கரும்பு தான். ஏன்னா சர்க்கரையின் முக்கிய வாசஸ்தலம் கரும்பு. கரும்பின் பூர்வீகம் நமது இந்திய நாடும் நியூ கினியா நாடும் தான் சொல்றாங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சேர இளவரசன் ஒருவன் இன்னைக்கு சாலமன் தீவுன்னு அழைக்கப்படும் தீவுகளில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது காடுகளில் வளர்ந்திருந்த கரும்பை பார்த்து அதை தமிழகத்துக்கு கொண்டு வந்து பயிர் செய்தான்னு பன்மொழி புலவர் தேவநேய பாவாணர் குறிப்பிட்டிருக்கிறார். கிமு 500 ஆண்டுகளில் இந்தியர்கள் கரும்பை பிழிந்து அதன் சாற்றை கொதிக்க வச்சு பின் உலர வைத்து அதில் வரும் கட்டிகளை சுண்டு என்ற பெயரில் கடல் வணிகம் செய்திருக்கிறார்கள். அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தபோது அமோகமா வளர்ந்திருந்த கரும்பு பயிரை பார்த்து தேனீக்கள் இல்லாமலேயே தேனை சேகரித்து வைத்திருக்கும் அற்புத புல்னு கரும்பை வர்ணித்திருக்கிறார். அப்பேற்பட்ட கரும்பை இந்த முன்பட்டத்தில் சாகுபடி செய்வது உகந்தது. சிரமமில்லாம பயிர் செய்து அறுவடை செய்ய ஏற்ற பருவம் முன்பட்டம். சாகுபடி செய்ய வாய்ப்பும் வசதியும் உள்ளவர்கள் முன் வரலாம். லாபமாயிருந்தா இறங்கலாம். ஜஹாங்கீர் ஐயா, ஆனை பூனை ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆ என்றால் பசு என்று பொருள். அப்ப பசுவிலிருந்து கிடைக்கும் நெய்யை 40 வயது வரை உணவில் சேர்த்து கொள்ளலாம். 40 வயதுக்கு மேலானவர்கள் பசுவின் நெய்யை படிப்படியாக குறைச்சிட்டு பூனை, பூ கூட்டல் நெய், பூவிலிருந்து கிடைக்கும் நெய் தேன். 40 வயதுக்கு மேல் நெய்யை சுருக்கி தேனை கூடுதலாக சாப்பிடணுமா.
தேன் எளிதில் ஜீரணமாகும் உணவு, மருத்துவ குணமுடையது. அதிக அளவு நெய் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல அதிக அளவு கொழுப்பு சேரும். கொழுப்பு சேர சேர மாரடைப்பு வரும். அப்ப 40 வயசுக்கு மேல நெய்யை குறைக்கணும். சர்க்கரையை எப்போதும் குறைக்கணும். கரும்பு இனித்தால் கரும்புக்கு போகலாம். இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத மரப்பயிரா மரம் சாகுபடி செஞ்சோம்னா ஒரு கல்லில் 2 மாங்காய். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.